அமெரிக்காவை நோக்கி நகர்ந்து வரும் மெத்திவ் சூறாவளி புளோரிடாவை ஊடறுக்கும் போது மணத்தியாலத்திற்கு 130 மைல் வேகத்தில் வீசும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவும் பாரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய நான்காம் கட்ட சூறாவளி நிலையே என அமெரிக்க சூறாவளி அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க நேரப்படி இன்றிரவு புளோரிடா மாநிலத்தின் அட்லாண்டிக் கரையை ஊடாக ஊடறுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சூறாவளியினால் புளோரிடா மாநிலத்தின் மியாமி நகரம் உட்பட பல இடங்களில் கடும் காற்றுடன் அடைமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவை ஊடறுக்கும் மெத்திவ் சூறாவளி எச்சரிக்கை ஏனைய சில மாநிலங்களுக்கும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 12 மில்லியன் மக்களுக்கு அமெரிக்காவில் சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதோடு கடும் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருப்பதாக வானிலை மையம் அறிவித்துள்ளது. புளோரிடாவின் வடகிழக்கு கரையை தாக்க இருக்கும் மெத்திவ் சூறாவளியே 118 வருடங்களுக்கு பின்னர் தாக்கும் மிகவும் மோசமான சூறாவளியாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் 1.5 மில்லியன் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக புளோரிடா மாநில ஆளுநர் தெரிவித்துள்ளார். அதேவேளை சூறாவளிக்கு முகம் கொடுப்பதற்காக 1000த்திற்கும் மேற்பட்ட தேசிய பாதுகாப்பு படை வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாநிலத்தில் மில்லியன் கணக்கான மக்களுக்கு மின் விநியோகம் துண்டிக்கப்படலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கரையோரத்தைச் சேர்ந்த 3000 பேர் தமது சொந்த இடங்களை விட்டு வெளியேறி தற்காலிக இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் மெத்திவ் சூறாவளி அச்சுறுத்தல் காரணமாக வெளியேற்றப்பட இருக்கும் ஏனையவர்களுக்காக புளோரிடா மாநிலத்தில் 60 தற்காலிக தங்குமிடங்களும் அமைக்கப்பட்டுள்ளன.